பேரிடரால் ஏற்படும் மரணங்களின் பிரேத பரிசோதனைக்கு எந்த கொடுப்பனவையும் ஏற்க வேண்டாம் என்று அகில இலங்கை பிரேத பரிசோதனை சங்கம் தீர்மானித்துள்ளது. வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு காரணத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும், அதாவது பிரேத பரிசோதனைக்காக வழங்கப்படும் கொடுப்பனவை ஏற்க மாட்டோம் என்று அகில இலங்கை பிரேத பரிசோதனை சங்கத்தின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். பாதகமான இந்த சூழ்நிலையில் அரசாங்கத்திற்கு ஏற்படும் ஏனைய செலவுகளை கருத்தில் கொண்டும் மற்றும் மக்களின் வாழ்க்கையை மீள் கட்டி எழுப்புவதற்கு உதவும் முகமாகவும் இந்த நடவடிக்கையை எடுப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டிட்வா புயலின் தாக்கம் காரணமாகவும் தொடர்ச்சியாக ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாகவும் கண்டி, மாத்தளை, நுவரெலியா மற்றும் பதுளை, குருநாகல் போன்ற பகுதிகளில் அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருந்தது. குறித்த பகுதிகளில் உயிரிழந்தவர்களின் சடலங்களுக்கு பிரேத பரிசோதனை செய்வதற்காக மக்கள் மிகவும் சிரமப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் நாட்டின் பல பகுதிகளில், அதாவது மரணங்கள் ஏற்பட்ட பல பகுதிகளில் பாதைகள் மூடப்பட்டிருந்த நிலையில் அந்த பகுதிகளுக்கு மரண விசாரணை அதிகாரிகள் விசாரணைகளை நடத்துவதற்காக சுமார் இருபது கிலோமீட்டர் வரையில் நடந்து சென்று தங்களுடைய சேவைகளை வழங்கியதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதன் போது மக்கள் படும் கஷ்டங்களை அவர்கள் நேரடியாக பார்த்ததாகவும் இந்த நிலையிலேயே இவ்வாறான ஒரு முடிவை எடுத்திருப்பதாகவும் பிரேத பரிசோதனை சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்கள், அதாவது பெரும்பாலான உறுப்பினர்கள் இந்த நடவடிக்கைக்கு தங்களுடைய ஒத்துழைப்பை வழங்கியதாகவும் அந்த சங்கத்தின் தலைவர் தெரிவித்திருக்கிறார்.